ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் உங்கள் கேவி சோலார் எனர்ஜி. இந்த வீடியோ முதல் முறை பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது five H P solar water pumping system. இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாற்பது நூற்றி ஐம்பது அடி மோட்டர் வந்து இறக்கிருக்கு. ரெண்டு இன்ச்சு டெலிவரி. இது போட்டு ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளோ நாள் ஆச்சுங்கண்ணா இது போட்டு?
ஒன் இயர் ஆகிட்டு
ஒரு வருஷம் ஆகிட்டுக்குமா?
இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
அப்படியே சொல்லிடுங்க.
இன்றைக்கி வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை.
நல்லா ஓடிட்டுருக்குங்களா?
ஆ, அருமையாக ஓடிட்டுருக்கு.
எத்தனை இன்ச்சு டெலிவரிங்கண்ணா?
ரெண்டு இன்ச்சு டெலிவரி,
ஓகே,
மூணு பைப் போட்டிருக்கேன்.
மூணு இன்ச்சு பைப் போட்டுறீங்களா?
மேலே தண்ணி போடுறது கூட பார்க்கலாம்.
எவ்வளோ தூரம் வரைக்கும் போயிருக்குங்கண்ணா?
இது பார்த்தீங்கன்னா ஒரு முந்நூறு அடி வராதுங்களா?
முந்நூறு அடி லாங் போகுது. மொத்தம் மொத்தம் எத்தனை ஏக்கர்ண்ணா பாசனம்?
அங்கே பாருங்கள், இது ரெண்டரை ஏக்கர்
ரெண்டரை ஏக்கர்னா ஃபுல்லாகவே பண்ணிடுறீங்களா? கம்மியாக பண்ண ஃபுல்லாகவே நெல் பண்ணிடுறீங்க.
ஃபுல்லாகவே பண்ணியிருக்கேன் பாருங்கள். ஃபுல்லாகவே காட்டுங்க, ஃபுல்லாகவே நெல் பயிர் தான், எல்லாமே நட்டாச்சு.
ஓகே ஓகேங்கண்ணா.
இது லாஸ்ட் நட்டுருக்காரு.
இங்கே ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்களா? இப்போ லாஸ்ட்டாக நட்டுட்டு இருக்குது, இது லாஸ்ட்டு.
ஆ பார்க்கலாம். ஆமாங்க.
அப்படியே கேட்டில் ஓப்பன் பண்ண. இது வந்து மூணு இன்ச்சு பைப்பு. மேல் தண்ணி வந்துட்டு கொஞ்சம் ஸ்பீடு தெரியும். மூணு இன்ச்சு பைப்பு நல்லா ஃபுல்லாக தண்ணி குடிச்சிட்டு இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனலை பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம்.